உலகத்துல பல விஷயங்களை பார்க்க முடியும், தொடக்கூட முடியும். ஆனா சில விஷயம் நமக்கு மட்டும் சொந்தம். அதை யாராலையும் எப்பவும் பறிக்கவே முடியாது. நாம வாடுறதுக்கு காரணமே அதான்.
அதான் என்னன்னு கேக்குறேன்.
நம்பிக்கை.
நீ சொல்ற நம்பிக்கை ஆபத்தான விஷயம். நம்பிக்கைன்ற கனவு உலகத்தில் நீ வாழ்ந்துகிட்டு இருக்க ஆண்டி. இது நிஜ வாழ்க்கைக்கு உதவாது. நம்பிக்கை ஒருத்தனுடைய ஆசையை அதிகரிக்கும். அந்த ஆசையை அவன் அழிச்சிடும். அந்த நம்பிக்கை குழி தோண்டி புதைச்சிடும்.
வாழ தெரியாதவன் தான் இப்படியெல்லாம் பேசுவான். அழகும் ஆபத்து தான். ஆனா நாம அதை ரசிக்கிறது இல்லை. நம்பிக்கை இல்லைன்னா நாமளும் இல்லாம போயிடுவோம்.
என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தவன் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சான்.
இன்னொன்னு எப்படி சாகணும்னு யோசிக்கிறது. எதை தேர்ந்தெடுக்கிறோங்கிறது தான் நம்ம விதி.
எது தேர்ந்தெடுக்கிறோமோ அதான் நம்ம விதி. சாகணும்னு யோசிச்சது புரூக்ஸோட விதி, வாழணும்னு யோசிச்சது என்னோட விதி. நம்பிக்கை இருந்தா வாழ முடியும்னு அவன் சொன்னது உண்மையான்னு எனக்கு தெரியல. ஆனா அவன் சொன்னது உண்மைன்னு நம்பி வாழ்க்கை பயணத்தை நான் ஆரம்பிச்சேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை.
நான் சொன்ன மாதிரி நம்பிக்கை தான் முக்கியமான விஷயம், சிறந்த விஷயமும் கூட. அந்த மாதிரி விஷயங்கள் என்னைக்குமே அழியாது. நாம வாழ்ற வரைக்கும் சுதந்திரமா வாழ்றது தான் முக்கியம்.